பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளுக்கு எங்கிருந்து நன்மை வரும்? பகுதி 3 இந்த நாளிலே தியானிக்கலாம். முதலாவது ரூத் 2ஆம் அதிகாரம் 3-5 வசனத்தின் அடிப்படையிலே, வெறுமையாய் இருந்த நமக்கு இனி என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி சூழ்நிலை நம்மை நெருக்கும் போதெல்லாம் நாம் நினைத்து பார்க்காத இடத்திலிருந்து நினைத்து பார்க்க முடியாத மனிதர்கள் மூலமாக நமக்கு நன்மை வரும். ரூத்துடைய வாழ்க்கையில போவாசு மூலமாக தேவன் பெரிய நன்மைகளை செய்ததை நாம் அறிந்திருக்கிறோம். அதே போல 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 1-7 வசனத்தின் அடிப்படையில நம்ம பார்க்கும் பொழுது, தீர்க்கதரிசி புத்திரனுடைய மனைவி தன் கடன் பட்டிருக்கிற காரியத்தை குறித்து எலிசா தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது, உன்னிடத்துல என்ன இருக்கிறது என்று சொல்லி கேட்டு ஒரு குடம் எண்ணெயை வைத்து அவள் வாழ்நாள் முழுவதும் நன்மையாக மாற செய்கிற தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் 2 காரியத்தின் மூலமாக நம்ம எதிர்பார்க்காத நன்மை செய்கிறார். ஒன்று, யார் மூலமாய் கொடுப்பார். இன்னொன்று, உங்களிடத்துல இருக்கிறத வச்சே உங்களை உயர்த்துவார். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய வாழ்வில் நன்மை செய்வார். ஆகவே பயப்படாமல் இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.